Suvai Manam Samayal இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, நீங்கள் ஒரு முட்டை பிரியராக இருந்தால் கண்டிப்பாக இந்த ரெசிபி டெஃபினட்டாக ட்ரை பண்ணணும். மட்டன் குழம்புக்கும் சிக்கன் குழம்புக்கும் டஃப்பு கொடுக்குற மாதிரி ஈக்குவலாக இருக்கும் இந்த குழம்பு ரெசிபி. டெஃபினட்டாக சுட சுட ரைஸுக்கு இந்த முட்டை கிரேவியை செஞ்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். வாங்க ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஆயில் வந்து ஒரு ஃபைவ் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஆயில் கொஞ்சம் அதிகமாக தான் நமக்கு தேவைப்படும் இதுக்கு. இப்போ ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய், நாலு டு அஞ்சு கிராம்பு எடுத்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துப்போம். பொடியாக நறுக்கின ஆனியனை ஒரு டூ ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இவங்களை நல்லா நம்ம வதக்கிக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு ஒன் ஃபிஃப்டி கிராம் சின்ன வெங்காயத்தை நல்லா நம்ம பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். தக்காளி ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இவங்க ரெண்டு பேரையும் நல்லா சேர்த்துக்கலாம். சேர்த்த பிறகு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது நல்லா இவங்கெல்லாம் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் இந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல்லு, ஆனியன் ஸ்மெல்லெல்லாம் வதங்குற அளவுக்கு நம்ம வந்து லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வைப்போம். அந்த ஆயிலே நல்லா எல்லாமே வதங்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு வதங்கிடுது. இப்போ நம்ம ஸ்பைசஸ் பவுடர்லாம் ஆட் பண்ணிக்கலாம். என்னென்ன பவுடர்னால் அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்புத்தூள், ஒரு table spoon red chilli powder, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் கறி மசாலா பவுடர். ஸோ இவங்க எல்லாரையும் நல்லா சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இந்த ஆயிலே வதங்கணும். ஸோ வதங்கிறதுக்காக நம்ம ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் வதக்குங்க இந்த ஆயிலே. எப்படி நம்ம ஆனியன் வதக்கணுமோ அதே மாதிரி தான் இவங்களையும் நல்லா வதக்கி அந்த மிளகாத்தூள் ஸ்மெல் போகிற அளவுக்கு நம்ம வதக்கணும். இப்போ சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வாட்டர் சேர்த்துக்கலாம். வாட்டர் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ரெண்டரை கப் அளவுக்கு சேர்த்துக்குங்க. நல்லா அந்த தண்ணி கொதித்த பிறகு தான் நம்ம வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூ கப் அளவுக்கு தண்ணி வந்த பிறகு தான் நம்ம முட்டை சேர்த்துப்போம். ஸோ நான் ரெண்டரை கப் அளவுக்கு இப்போ வாட்டர் சேர்த்துருக்கேன். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்கணும். ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து ஒரு திக்கு பதம் வரும். அந்த திக்கு பதம் வரும்போதே உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம எக்கு சேர்த்துக்கலாம். எக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு ஆறு எக்கு சேர்த்துருக்கேன். எல்லாமே இது மாதிரி அழகாக உடச்சி விட்டுருக்குங்க. உடச்சி விட்டுட்டு நம்ம எதுவும் மிக்ஸ் பண்ணலாம் தேவையில்லை. ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வைங்க. இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து லிட்டை ஓப்பன் பண்ணி அழகாக மேலே கொத்தமல்லி கருவேப்பிலலாம் மேலே போட்டு ஒன்று ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிங்கன்னா சூப்பரான எக்கு கிரேவி ரெடி ஆகிடும். அந்த திக்கு பதம், அந்த ஆயில் மேலே அந்த பர்ஃபெக்டாக அந்த எக்கு வெந்த விதம் செம்மையாக இருக்கும். டெஃபினட்டாக நீங்கள் இது வந்து ஒரு சப்பாத்திக்கோ இல்லை சுட சுட ஒரு ஒயிட் ரைஸ்க்கு ட்ரை பண்ணுங்கள். வேறு லெவல் ரெசிபி இது. ஆனால் எக்குலேயே நிறைய வெரைட்டிஸ் தான் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் இது மாதிரி ஒரு வெரைட்டி செஞ்சு பாருங்கள், டெஃபினட்டாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த ரெசிப்பியை வந்து நீங்கள் வந்து இன்னும் திக்காக வேணும் அப்படின்னா கூட நீங்கள் இன்னும் கூட நீங்கள் வந்து கேஸ் ஆஃப் பண்ணாமல் ஒரு திக்கு பதம் வர வச்சுக்கலாம். கொஞ்சம் நீங்கள் வந்து தண்ணியாக வேணும் ரைஸுக்கு எல்லாத்துக்கும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து இந்த ஸ்டேஜில் கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ எப்படி இருக்குன்னா ஒரு சுட சுட சாப்பாட்டுக்கு இந்த குழம்பு போட்டு சாப்பிடணும் போல் இருக்குது. ஸோ அதே மாதிரி தான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி இந்த முட்டை குழம்பு சொல்லிக்கலாம், கிரேவி சொல்லிக்கலாம், கறி சொல்லிக்கலாம், whatever you say. Like இதை நம்ம போட்டு அப்படியே பக்கத்தில் ஒரு சிக்கன் கிரேவியை வச்சு சாப்பிடும் போது சூப்பராக இருந்துச்சு, செம்ம லெவலில் இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. என்னோட எல்லா சப்ஸ்கிரைபுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி இது வரைக்கும் என்னை இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு. And please keep on support me. ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க.